ஆசை. அந்த மூணு ஆசைகளும் நிறைவேற்றிடும். அப்ப உறவிலே கண்ட உண்மையிலே தெளிவு துறவு. அப்ப துறவுக்கும் உறவுக்கும் என்ன சம்பந்தம் சொன்ன? நீ உறவுன்னா என்ன? என் மச்சான், இவன் மாமன், இவன் சித்தப்பா, இவன் சித்தி, அந்த உறவு இல்லை. உறவு என்பதுன்னா பாலுக்கும் தீக்கு கொடுக்குற இல்லையா, அந்த உறவு. அதே தலைகாணிக்கும் தலைக்கும் கொடுக்குற இல்லையா, அந்த உறவு. அதே மாதிரி குளிக்கிறதுக்கு போற, நல்லா எனக்கு நீச்சல் தெரியும் சொல்லி உள்ள போய் நீச்சல் அடிச்சுன்னா நிறைய அடிச்சு போயிடும். அப்ப அங்கேயும் அளவு முறை வேணும். மேடம் உட்காருங்க. அப்ப இதுதான் முக்கியமான சமாச்சாரம். அதுக்கப்புறம் ஆசையை வந்து சீரமைக்கணும். சீரமைக்கணும்னா நமக்கு எவ்வளவு தேவையோ அதை வரையிலும் செய்யணும். தேவையில்லாதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த ஆசை நிறைவேற்றிக்கிறதுக்கு நம்ம கிட்ட பணம் இருக்குதா, அந்த உடல் வந்து ஒத்துழைக்குமா, ஆசை நிறைவேற்றி பின்னும் அது நமக்கு நல்லது கொடுக்குதா அப்படின்னா அந்த ஆசை நிறைவேற்றிக்கும். இல்லைன்னா அதை விட்டுடும். இதுதான் சுவாமி சொல்றார். உருவிலே கண்ட உண்மையில தெளிவு துறவு. அந்த ஆசையை நிறைவேற்றிக்கணும். இதுக்கு ஒரு கதை சொல்லிட்டு முடிச்சிடலாம். இப்ப கோடாலி கதை எல்லாரும் தெரியல. கோடாலி சின்ன வயசுல காட்டுல போய் அவன் விறகு வெட்டுறான். விறகு வெட்ட உடனே அந்த கோடாலி கழண்டி எங்க வந்து வச்ச சொல்லமா வாய் இருக்குது, ஆ
ஆத்து ஆத்துல
ஆத்துல வந்துச்சு. அப்புறம் உடனே யார் வந்தது? தேவதை வந்து என்ன கேச்சு? ஆ ஏன்பா அழுகுறேன்னு கேட்டுச்சு. அப்புறம் உடனே மேடம் நான் க விறகு போடுறது போய் கோடாலி கழண்டி உள்ளே வந்துச்சு சொல்லிச்சு. அப்புறம் உடனே இவன் என்ன பண்ணான், இவன் இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, முதல்ல என்ன கோடாலி தந்த, பொன்னான கோடாலி தந்து இவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறது. அப்புறம் இவன் என்ன, ஐயோ இது எந்த இல்லை எந்த இல்லை அப்படின்றான். அப்புறம் ரெண்டாவது என்ன தந்த, வெள்ளி கோடாலி தந்து. அப்போ என்ன சொன்னான், எந்த இல்லை எந்த இல்லை எந்த இல்லை. அப்புறம் மூணாவது என்ன தந்த, இரும்போடு, இதான் இதான் எந்த இதான் எந்த. அப்போ இவனுடைய நேர்மையை பாராட்டி என்ன பண்ணிச்சது, மூணு கோடாலே கொடுத்து சொல்லுமா வாயை திறந்த, மூணு கோடாலே கொடுத்துச்சு. கொடுத்துச்சா? அப்போ இவன் எடுத்து போய் என்ன பண்ணான், அந்த பொண்ணுலாம் உருக்கி வெள்ளிலாம் உருக்கி பெரிய மெத்த வீடு கட்டிட்டான். இவளுக்கு தங்கைய தங்கத்தாலே ஒட்டியானம் கப்பு காப்பு வாட்சி செயின் எல்லாம் பண்ணி போட்டான். பெரிய பணக்காரன் ஆகிட்டான். அப்புறம் ஒரு நாள் கதை முடிஞ்சு போச்சு.
நம்ம கதை இப்போ தான் தொடருது. அதுக்கப்புறம் நேராக என்ன பண்ணோம், அவளை பட்டுச்செல்லாம் கட்டி என்ன பண்ணோம், ஒட்டியாரெல்லாம் செஞ்சு போட்டோம். ஆர்எம்கேல பட்டுச்சேலை எடுத்தா கேஎஃப்ஜியில் எல்லாம் நகையெல்லாம் வாங்கி போட்டோம். பெரிய பணக்காரச்சி ஆகிட்டான். அப்போ ஒரு நாள் கல்யாணத்துக்கு போகிறதுக்கு இந்த அம்மா இட்டுன்னு வருது. அப்போ இட்டுன்னு வந்து ஒத்தடி பாதையில் வரும்போது இந்த அம்மா தவறி ஆற்றுல விழுந்துடுச்சு. அதுக்கு முன்னே என்ன விழுந்த? கோடாலி. இப்போ யார் விழுந்த? ஆ, மனைவி விழுந்துச்சு. அப்புறம் உடனே ஓன்னு அழுகுறான். அப்புறம் உடனே தேவதை வந்தது. என்ன முருகேசா அழுகுற, பேர்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு என்ன முருகேசா அழுகுற அப்படி. மேடம் என் பொண்டாட்டி உள்ள விழுந்தா மேடம், அதான் அழுகுறேன். அவ்வளோதானப்பா, இருப்பா நான் இட்டுன்னு வர்றேன் அப்படி நேராக உள்ளே போய் நயன்தாரா விட்டு இதுவா பார்ப்போம் பொண்டாட்டி. முதல்ல என்னத்தை காமிச்சு இதுவா உன் கோடாலி கேட்டான், பொண்ணால கோடாலி வச்சு கேட்டல. இப்போ நயன்தாரா விட்டாந்து இதுவா உன் பொண்டாட்டின்னு கேட்கறான். இதுதான் என் பொண்டாட்டி. படுபாவி, முதல்ல வந்து எவ்வளோ யோகியமா இருந்த, பிறர் சொத்துக்கு ஆசைப்படலை, நான் சொந்த உழைப்பில் உழைக்கணும்னு எவ்வளோ பண்புலாம் இருந்தது உனக்கு, பணம் சேர்ந்தோடனே மோசமாக ஆயிட்டியடா பாவி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுது. அதுக்கப்புறம் இவன் சொல்கிறான், மேடம் இன்னொரு வாட்டி நான் இது எந்த இல்லைன்னு வச்சுக்கா, இன்னொரு வாட்டி உள்ளே போவேன், உள்ளே போய் அசி நீட்டாருவேன், அப்போ இதுவா என் பொண்டாட்டின்னு கேட்பேன். அப்புறம் மூணாவது போய் என் பொண்டாட்டி இட்டு வருவேன், அப்புறம் இது வேணும்னா மூணுத்துமே உனக்கு தான் மாதிரி கொடுத்துருவேன். உன் சமாச்சாரம் எனக்கு தெரியாதா? அதனால தான் எனக்கு முதல்ல நயன்தாராவை போதுன்னு சொன்னேன் அப்படின்றோம். இந்த மாதிரி இது தேவையாமா? இந்த மாதிரி ஆசையெல்லாம் நமக்கு தேவையா? அதனால் ஆசையை வந்து அளவோடு நம்ம பட்டு அதை வரையில் நிறைவேற்றிக்கின்னு வளமோடு வாழ்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு என்னுடைய நன்றியை பாராட்டி நாளை விடைபெறுகிறேன். எல்லாரும் வாங்க, ஒரு ஸ்லாப் எடுத்துக்கலாம்.
செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ஆ.
முடிச்சிட்டு வாழ்த்திட்டு உங்களை வாழ்த்தி.